எல்லாருமே எழுதி வச்சு தான் படிக்கிறாங்க, யாருமே மனசுல இருந்து பேசவே மாட்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே மனசுல இருந்து பேசல, எழுதி வச்சு தான் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்க. எல்லாருக்குமே இவரை மாதிரி அந்த பேசுற திறமை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா யாருக்குமே கிடைக்காது. அந்த வகையில வந்து நம்ம அண்ணன் சீமானை வந்து பாராட்டிக்கலாம். ஆனா இவரு எழுதி வச்சு படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது வந்து டிஎம்கே தலைவர் ஸ்டாலின் அவர்களையா இல்லைன்னா டிவிகே தலைவர் விஜய் அவர்களையா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இப்போதைக்கு டிவிகே தலைவர் விஜய் அவர்களை அடிக்கிறது தான் அண்ணன் சீமானுக்கான ஒரு மிகப்பெரிய டாஸ்க். இந்த டாஸ்க் தான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அவர் வந்து விஜயை தான் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த வகையில பார்த்தோம்னா அண்ணன் சீமான் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பேசினதை பத்தி நிறைய விமர்சனம் சொல்லிட்டு வராங்க. என்ன அப்படின்னா, தன்னோட முதல் நாள் சுற்றுப்பயணத்தப்போ, அதாவது திருச்சி அரியலூர்ல பேசின, சாரி சாரி திருச்சியில கிடையாது, அங்க வந்து ஒரு சில மைக்கு பிரச்சனை வந்ததுனால திருச்சியில ஒழுங்கா பேச முடியல. ஆனா அரியலூர்ல ரொம்ப பயங்கரமா பேசியிருப்பாரு. ஸோ அரியலூர்ல பேசின விஜய் வந்து டிஎம்கேவை வந்து விமர்சனம் செஞ்சிருப்பாரு. டிஎம்கேவை எதிர்த்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, தேர்தல் வாக்குறுதியா ஒரு ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி நீங்க வந்து கொடுத்தீங்க, அது எல்லாம் நிறைவேற்றினீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருப்பாரு. அதனாலதான் டிஎம்கேக்கு ஆதரவானவங்களும் சரி, அவங்களுக்கு இன்டைரக்டா ஆதரவானவங்க எல்லாருமே வந்து டிவிகே தலைவர் விஜயை வந்து இப்போ விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. அது என்ன அப்படின்னா, அவர் வந்து எழுதி வச்சுதான் படிக்கிறாரு, ஷூட்டிங்ல பண்ற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி அதை தான் மனப்பாடம் பண்ணி சொல்றாரு. பட் அதையாவது ஒரு தடவை வந்து டேட்டா வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்துருந்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. ஸோ யார் என்ன விமர்சனம் பண்ணாலுமே டிவிகே தலைவர் விஜய் அவர் பேசின அந்த டேட்டால வந்து எது எது சரி எது எது தப்புன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம், நான் இசை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
First டிஎம்கேவை பார்த்துட்டு வந்து பாய்சன் கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியில் ஒரு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அது வந்து எதையுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு குற்றம் சாட்டியிருப்பாங்க. இதுக்கு திமுக என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அந்த ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதியை வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிட்டோம், நாற்பது வாக்குறுதிகள் வந்து இப்போ சோதனையில் இருக்கு, அதே மாதிரி நூற்றி ஒரு வாக்குறுதிகள் வந்து மத்திய அரசு சார்ந்தது, இதை வந்து எங்களால் வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மத்திய அரசு சார்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்குறுதி அதை கிரியேட் பண்ணும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதை வந்து நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு இது வந்து அவங்க சொல்லும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு வாக்குறுதி ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமா கொடுத்துட்டு இப்போ வந்து மத்திய அரசு மேல வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே அதுல தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வாக்குறுதியை தாண்டி முதல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிட்னி திருட்டு பத்தி தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, டிஎம்கே எம்எல்ஏ மணிச்சநல்லூர் எம்எல்ஏ வந்து கதிரவன் இவர் வந்து ஒரு கிட்னி திருட்டு வழக்குல வந்து தொடர்புல இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே நியூஸ்ல பார்த்திருப்போம். ஆனா இதுக்கு திமுக அரசு சார்பில் இருந்து எந்த ஒரு நடவடிக்கை நடவடிக்கையுமே எடுக்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த விஷயத்தை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய பேர் இதை பத்தின விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த கிட்னி திருட்டுல யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு மூணு ஹாஸ்பிட்டல் வந்து உள்ள இருந்து, அதாவது சித்தார் ஹாஸ்பிட்டல், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே இதுல வந்து இன்வால்வ் ஆயிருந்து அந்த ஹாஸ்பிட்டலோட அறுவை சிகிச்சை, அதாவது லைவ் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான அந்த உரிமத்தை மட்டும்தான் வந்து அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்களோ தவிர இதுல நான் தான் சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த எம்எல்ஏ கதிரவன் வந்து டைரக்டாவே ஒரு வீடியோ வந்து லீக் ஆயிருக்கும். நம்ம எல்லாருமே இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை பார்த்துருந்துருப்போம். அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எங்க அப்பா வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிட்டாரு, நான் எப்போ வாங்குறதுக்கு, இந்த நாமக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ஏழை மக்களோட கிட்னியை வித்து தான் நான் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடியோவே வெளியிட்டிருப்பாரு. ஆனாலுமே அந்த எம்எல்ஏ மேல இது வரைக்கும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அந்த அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா விஜய் சொன்ன மாதிரி இந்த கிட்னி திருட்டு இது வந்து ஒரு உண்மையான சம்பவம் தான். இது வந்து யாருமே விமர்சிக்க முடியாத ஒரு உண்மையான சம்பவம். அடுத்து வந்து டீசல் விலையை வந்து மூணு ரூபாய்க்கு நாங்கள் வந்து லிட்டருக்கு மூணு ரூபாய் குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாக்குறுதியில வந்து திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலப்போ தெரிவிச்சிருந்தாங்க. செஞ்சாங்களா அப்படின்னா கிடையாது. ஆனா அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசு தான் காரணம், மத்திய அரசு தான் குறைக்க விடல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் மத்திய அரசு காரணம் அப்படின்னு சொன்னாலுமே மாநில வரு வரியில இருந்து தான் வந்து நாங்கள் இந்த டீசல் விலையை குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து மத்திய அரசு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த ஒரு குற்றச்சாட்டுமே உண்மை அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து வந்து வேலை வாய்ப்பு மூன்று லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாக்குறுதியில சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் வேலை வாய்ப்பு மட்டும்தான் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு வந்து இன்னும் காலியாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இடத்தையுமே வந்து திமுக அரசா வந்து ஃபில் பண்ண முடியல. அந்த வகையில பார்த்தோம்னா தவெக தலைவர் விஜய் சொன்ன மாதிரி அந்த வேலை வாய்ப்பு வாக்குறுதியுமே பொய்யாதான் ஆகியிருக்கு. அடுத்து வந்து மாணவர்கள் கடனை வந்து ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பத்தாயிரம் கோடி செலவுல வந்து ஒரு திட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கொண்டு வந்தாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது. அதே மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது ஓபிஎஸ் அந்த முறையை வந்து நாங்கள் எடுத்துட்டு வருவோம், இப்போ இருக்கக்கூடிய இந்த என்பிஎஸ் முறையை வந்து நாங்கள் ரத்து செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னுமே அதை வந்து ரத்து செய்யலை. ஸோ இந்த வகையிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஸ்ட் எல்லாமே வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி இது வந்து பொய்யான வாக்குறுதிகள் அப்படிங்கிறது உண்மையாகி இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வந்து தவெக தலைவர் விஜய் வந்து டிஎம்கே மேல வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா மணல் கொள்ளை. மணல் கொள்ளை வந்து பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எதிராக வந்து நிறைய பேர் குரல் கொடுத்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே தாக்குறது, ரீசெண்டாக கூட ஒரு விஓ வந்து தாக்கி அவங்களை வந்து கொலை செஞ்ச நியூஸை கூட நம்ம வந்து பார்த்திருப்போம். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இப்பதான் நாங்க வந்து விசாரணையா ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே சார்பில் இருந்து பதில் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இப்பதான் விசாரணையா ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள அவங்க அவங்க வந்து நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மணலையுமே வந்து கொள்ளையடிச்சு இருக்கவங்க அதை வந்து எதிர்க்கு எதிர்த்து கேட்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து கொன்னு போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து விசாரணையை ஆரம்பிச்சு அது யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே வந்து விஜய் சொன்ன மாதிரி ஒரு உண்மையான சம்பவம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து இந்த பிரச்சாரத்துல, அதாவது தவெக தலைவர் விஜயோட முதல் நாள் சுற்றுப்பயண பிரச்சாரத்துல விஜய் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இலவச பேருந்து இதை பத்தி விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க, ஃப்ரீ ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க, இதனால வந்து எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இது வந்து ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். இது வந்து ஃப்ரீ அப்படின்னு கிண்டல் பண்றவங்க வந்து இந்த இதோட அந்த அருமை பெருமை அதெல்லாம் தெரியாதவங்க மட்டும்தான் இதை வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஃப்ரீ கிடையாது, இதுக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி முதலீடு செஞ்சிருக்கு. அதாவது தமிழக பெண்களுக்கு பதிலாக தமிழ்நாடு அரசு வந்து ரெண்டாயிரம் கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. அதனால இதை வந்து நம்ம ஃப்ரீ அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரெண்டு கோடி பெண்கள் வந்து இது மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. ஒன்று கோடி பயணங்கள் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கு. இந்த ஒரு திட்டத்தை பத்தி இது ஒரு நல்ல திட்டம் தான். இந்த திட்டத்தை வந்து விமர்சனம் செய்யறது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது, பெண்களுக்கு அரசு வேலையில நாற்பது சதவீதம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே வந்து பெண்களுக்கு நாற்பது சதவீத அரசு வேலை அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியால நம்ம ஒட்டுமொத்தமா பார்த்தோம் அப்படின்னா இந்தியால வேலை செய்யக்கூடிய அந்த பெண்கள்லயே வந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் அதிகமான பெண்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அது இந்த தரவு என்ன சொல்லுது அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீத பெண்கள் வந்து இந்தியால வேலை செய்யற பெண்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு தரவுகள் எல்லாமே சொல்லியிருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா இந்த ஒரு வாக்குறுதி வந்து தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசு நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அது தெரியாம அவங்களோட பிரச்சாரத்துல இதை குறிப்பிட்டிருந்தாங்க. அதே மாதிரி அரசு வேலைவாய்ப்புல வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து தமிழர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்டிருந்தாங்க தவெக தலைவர் விஜய். அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே மாதிரி திமுக அரசு ஆட்சிக்கு வந்தப்போவே நூறு சதவீதம் தமிழர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல அரசு வேலை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சி இதுல வந்து தமிழ் மொழி வந்து கட்டாயம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையுமே கொண்டு வந்தாங்க. இது தெரியாம வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் தப்பா சொல்லிட்டாங்க இந்த அவரோட பிரச்சாரத்துல. அடுத்ததா மாற்றுத்திறனாளிகள் பத்தி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி போற்றே ஆயிருந்து, ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்குனே தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப ஸ்பெஷல் கேர் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்துல இருந்து ஒவ்வொரு வார்டு ஒவ்வொரு யூனியன் வைஸ் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்காக வந்து நிறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்காலர்ஷிப், அதே மாதிரி marriage allowance, travel allowance, maintenance allowance, அந்த மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்க்கு லோனு, இந்த மாதிரி நிறைய உதவிகள் உதவிகளை வந்து தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு செஞ்சுட்டு வராங்க. ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு எதுவுமே திமுக அரசு செய்யல அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்ட்ரே பண்ண மாதிரி இருந்தது. ஸோ இதுவுமே ஒரு தவறான தகவல் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததா கேஸ், பெட்ரோல் இதோட ரேட் எல்லாம் வந்து ஹைக் ஆனதை பத்தி பேசியிருப்பாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான்.
ஆனா இது வந்து மாநில அரசு மேல வந்து குற்றம் சாட்டியிருப்பாங்க. இதுக்கு வந்து மாநில அரசு கிட்ட கேட்டு எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. இது வந்து மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. இதோட இந்த விலையை வந்து உறுதிப்படுத்து உறுதிப்படுத்துறது வந்து மத்திய அரசு தான். ஸோ நம்ம வந்து இதை மத்திய அரசு கிட்ட தான் கேட்குறோம். ஆனா தப்பா மாநில அரசை கண்டிச்சு கேஸ் பெட்ரோல் விலை வந்து ஏறினதுக்கு விஜய் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருப்பாரு. இதுவும் ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதாவது தவறான ஒரு பிரச்சாரம், டேட்டா வைஸா தவறானது அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்படி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னோட முதல் நாள் சுற்றுப்பயணத்துல ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா பேசியிருப்பாரு, ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாமே தப்பா பேசியிருப்பாரு. இதுக்காக வந்து ஒட்டுமொத்தமா அவர் பேசினது வந்து ஃபுல்லாவே டேட்டா வைஸா தப்பு, பார்த்து படிக்கிறதையாவது வந்து கரெக்டா படிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றது வந்து தவறான ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.